ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி தினம் ஒரு பத்தின் பொருள். இன்று நான்காவது பதிகம் ஒன்றாம் பத்திலிருந்து அஞ்செறிய மடநாராய் பதிகம். இங்கு நம்மாழ்வார் பிரிவின் வலியில் தவிக்கும் நாயகி வடிவத்தில் இவ்வுலக பறவைகளை தூதாக அனுப்புகிறார். பறவைகள் மட்டுமல்ல, ஆச்சாரியர்கள் போன்ற குருமார்கள் போல் நம்மை போர்த்தி அழைத்துச் செல்லும் கடவுளின் எம்பெருமானின் தூதர்களாக அவற்றை மாற்றுகிறார். அஞ்செறிய மடநாராய் அழியத்தாய் வாழ்க்கை மற்றும் ஆன்மீகத்தில் துல்லியமான அறிவை விளக்கும் அம்சம் நம்மை தெய்வீகமாக நடத்தும் ஆச்சாரியர். அன்னங்காள் மகன்றில்காள் வரிவண்டு இளங்கிளியே ஒவ்வொன்றும் ஆச்சாரியர் தரும் அறிவு, கவனம் மற்றும் சிநேகம் போன்ற பண்புகளை பிரதிபலிக்கின்றன. காதல் எம்பெருமானிடத்திலும் ஆச்சாரியர்களிடத்திலும் காதல் பிரேமை என்பது சுயமாக அல்ல, அது பரமானந்தத்துடன் பரிபூர்ணமாக்கும் ஒரு பயணம். இயற்கையின் மொழியில் பரம்பொருளுக்கான பாசுர தூதுகளை அனுப்பும் காதல். நம்பெருமாள் திருவடியிலே நம் இருக்க இந்த பாசுரங்களை அன்ப அன்வயிக்கலாம். நீ அலையே சிறுபூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் நின்னடிசில் வைப்பாரை நாடாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.